அரசு நர்சிங் கல்லூரியில் மிருகத்தனமாக ராகிங். ஜூனியர்ஸை நிர்வாணமாக்கி கொடுமைப்படுத்திய
கேட்டிங்களா? அதாவது இது நடந்த இடம் கோட்டயம் அரசு ஒரு மாணவர் விடுதியில் ஒரு நர்சிங் காலேஜில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். ஒரு மாணவனை எந்த அளவுக்கு துன்பப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த லேடி சொல்கிறாங்க, இந்த மேடம் சொல்கிறாங்க, அதை கேளுங்க.
சீனியர் ஆணுறுப்பில் டம்பிள்ஸை தொங்கவிட்டு சித்திரவதை செய்த கொடூரம்.
டம்பிள்ஸ் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு நட்டு போல்ட்டு, அதில் வலது பக்கம் வெயிட் இருக்கும், இடது பக்கம் வெயிட் இருக்கும். இப்படி ஒரு கனமான ஒரு பொருளை கட்டி தொங்க விட்டதாக அவங்க சொல்கிறாங்க. இதுதான் டம்பிள்ஸ் என்பது.
உடலில் காம்பஸால் கீறி ரத்தம் சொட்டுவதை கண்டு ரசித்த அரக்கன்கள்.
பார்த்தீங்களா? காம்பஸ் என்பது என்னது? கூர்மையான ஒரு நம்ம ஜாமெட்ரி பாக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு முள் போன்ற ஒரு கருவி. இதை வந்து உடம்பெல்லாம் குத்தி ரத்தம் வரத்தக்க அளவில் என்ன செய்ய கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க.
கல்லூரிக்குள் நடந்த அரக்கத்தனம் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது எப்படி?
இது வந்து பொதுவாக எல்லா அரசு கல்லூரிகளிலும் அல்லது தனியார் கல்லூரிகளிலும் இப்படிப்பட்ட ராக்கிங் என்ற ஒரு கொடுமை நடக்கும். அதாவது பேச முடியாத மிக மிக இந்த சின்ன பையர்களை, அதாவது ஜூனியர் பையன் மாணவர்களை சீனியர்ஸ் வந்து ராக்கிங் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, அந்த மாணவர்கள் ஒரு பேச்சு திறமையற்ற அல்லனா ஒரு பயந்த சுபாவமுடைய மாணவர்களை அதிக பேச்சாற்றல், மற்றபடி தைரியமும் திறமையும் அதாவது பலமுள்ளவர்கள் இப்படி தாக்குதல் செய்வதை தான் நான் ராக்கிங் என்று நாம் சொல்கிறோம். இந்த ராக்கிங் வந்து தமிழ்நாட்டிலும் மற்றபடி எல்லா மாநிலங்களிலும் சில இடங்களில் இப்படி சில கல்லூரிகளில், தனியார் கல்லூரிகளிலும் அரசாங்க கல்லூரி விடுதிகளிலும் இப்படிப்பட்ட நடப்பதை நாம் அறிவோம். அதை இவங்க சொல்கிறாங்க.
நடுநடுங்க வைக்கும் அளவுக்கு ராகிங்கில் ஈடுபட்ட மாணவர்கள் சிக்கினார்களா?
அதாவது அவர்கள் ரொம்ப அந்த மாணவனை ரொம்ப தொந்தரவுப்படுத்தியிருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். இது வந்து எல்லா இடங்களிலும் தனியார் கல்லூரி மற்றும் அரசாங்க கல்லூரிகளில் இப்படி நடக்கிறது. இதை தடுப்பதற்காக அரசாங்கமும் கல்லூரி நிர்வாகமும் அல்லது அந்த மாணவர் அமைப்பு அல்லது ஆசிரியர் பெற்றோர்கள் இப்படிப்பட்டவர்கள் சேர்ந்து முடிவெடுத்து இது இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காத வண்ணம் தடுக்க ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சிகள் என்ன என்பதை நான் சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த பையன் மாதிரி தான் இப்படி மிக துன்பங்கள் செய்த மாணவர்கள் இந்த 5 பேரும் தான் இப்படிப்பட்ட கொடுமையான காரியத்தை ஒரு பையனுக்கு செய்திருக்கிறான்.
எப்படியாச்சும்.
சரி, ஓகே. இதில் நம்ம இப்போ பார்த்தோம், இந்த 5 பையன்மாரும் இந்த ஒரு பையனுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட துயரமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். இதை எப்படி தடுக்க வேண்டுமென்றால் கல்லூரியிலும் கல்லூரி விடுதியிலும் மாணவர்களோ ஆனாலும் சரி, அந்த விடுதிகளில் மாணவர்கள் விடுதிகளில் கேமரா, CCTV camera நாம் சொல்கிறோம். இதை வந்து இந்த கேமரா ஆன்லைனில் இருக்க வேண்டும். வளாகங்களிலும் அதே போல் அவங்கள் அறைகளிலும் பொது இடங்களிலும் இப்படிப்பட்ட கேமராக்கள் வைத்து இந்த கேமராவினுடைய இணைப்பு பெற்றோர்கள் பார்க்க வேண்டும், கல்லூரி நிர்வாகம் பார்க்க வேண்டும். போதாத குறைக்கு அரசு அதிகாரிகள், அது காவல்துறையானாலும் சரி, அல்லைன்னா அதன் மேல் மட்டம் உள்ள கல்வித்துறையை சார்ந்த அலுவலகங்களிலும் அதை பார்க்கும் அளவுக்கு ஆன்லைன் வீடியோ லைன்லே வைக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இப்படிப்பட்ட CCTV camera வைக்கும்போது அது பெற்றோர்களானாலும் சரி அல்லது அரசாங்க அதிகாரிகளும் கூட பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும்போது கல்லூரிகளிலே மாணவர்களுக்கு எந்த விதமான ராக்கிங் கொடுமைகள் இல்லாத அளவுக்கு பாதுகாக்க முடியும். அந்த CCTV கேமராவினுடைய மறு இணைப்பு காவல்துறையிலும் கூட இருக்கலாம். அப்படியானால் இந்த கல்லூரி விடுதி வார்டன்களாக இருப்பவர்கள் காவல்துறையை சார்ந்த ஒரு SI, ஒரு மேற்பார்வை இருக்க வேண்டும். அல்லது அவர்கள் அங்கே வார்டன்களாக இருந்தால் அது நமக்கு மிக உதவியாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த.